நம்ம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட துளிகளில் அதாவது சந்திர பகவானை பற்றின சில விஷயங்களை பற்றி பேச போகிறேன். பாருங்கள், எப்படின்னா இப்போ நவகிரகங்கள் சொன்னோம் இல்லையா, சூரியன், சந்திரன், புதன், குரு பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு கேதுக்கள், அது மாதிரி செவ்வாய் பகவான், புதன் பகவான்லாம் இருக்காங்க இல்லையா. அந்த மாதிரி வரிசையில் வரும்பொழுது சந்திரன் வந்து சூரியனுக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது சந்திர பகவான். சரி, சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாலே சொல்லியிருக்கேன் இல்லையா, அதாவது விதி, மதி, கதி என்று மூன்று சொல்லியிருக்கேன். இல்லை மதி என்று சொல்லும்பொழுது அந்த பேர்லேயே இருக்கு பாருங்க, சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா விதி என்று சொல்லக்கூடிய லக்னத்தை பார்ப்போம். அடுத்தபடியாக வரக்கூடியது சந்திரன். சந்திரனுக்கு அது ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவமாக இருக்குங்க. இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு லக்னத்தை வ வழியாக தான் ஒரு ஜாதகத்தை நம்ம கணிக்கிறோம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த சந்திரனுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம சொல்லலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உடல் காரகன் என்று சொன்னால் அது சந்திரனைத்தான் குறிக்கும். சூரியன் யார்? ஆத்ம காரகன். அதாவது நம்மளுடைய உயிருடைய பலத்தை பற்றி பேசுகிறது. சந்திரன் உடல் தேகம் நல்லா இருக்கணும்னு, அதான் ரிஷப ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரன் அங்கே வந்து உச்சம் பெறுகிறார் இல்லையா. ஸோ ரிஷப ராசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த உடம்பு தேஜஸ் ஒரு தனி அழகாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதுதான் மதி என்றாலே என்னது, நிலா என்றாலே என்ன, அழகு, ஒரு குளிர்ச்சி, ஒரு கவர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரனாலே தாயினுடைய அன்பை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் என்று சொல்லலாம். அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் அம்மாவோட பாசம் இருக்கா அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுன்னா அதுக்கு சந்திரனை பற்றி தான் பேசியே ஆகணும். அந்த அளவிற்கு ஒருத்தருக்கு அம்மாவோட சப்போர்ட் அதிகமாக இருக்க வேண்டும் என்றால் சந்திரனுடைய நிலை மிக சிறப்பாக இருக்க வேண்டும். அது மட்டுமா, இந்த சந்திர பகவான் பொதுவாகவே எப்படி இருப்பார், என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திர பகவானுக்கு ஆட்சி பலம் இருக்கக்கூடிய ராசி எது என்றால் கடகராசி. உச்ச பலம் பெறக்கூடிய ராசி எது என்றால் ரிஷபராசி. இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது நல்ல ஒரு அறிவும் நல்ல ஒரு அழகும் நல்ல ஒரு நிதானமும் கொண்டவர்களாக இருப்பார்கள். சந்திரன் அவர்கள் ஜாதகத்தில் கெட்டு விடாமல் இருந்தால் நிச்சயமாக நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு நடந்தேறும்.
சரிங்க, இந்த சந்திர பகவான் எந்த வீட்டில் நீச்ச பலம் அடைகிறார், அதாவது பலம் குன்றி இருக்கிறார் என்று பார்க்கும்பொழுது, அதாவது விருச்சிக ராசியில் அவர் நீச்ச பலம் பெறுகின்றார். சரிங்க, இந்த சந்திரனுடைய காரகத்துவங்கள்ல வேற என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னும் பொழுது சொல்லுவாங்க இல்லையா, அதாவது என்னன்னா சந்திரன் வந்து அழகு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய விஷயங்களை பார்க்கும்பொழுது அறிவு கூட சந்திரனை குறிக்கும்னு சொல்லலாம். ஏன்னா நிதானமாக யோசிக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே பொறுமை. அம்மா அம்மா என்றாலே என்ன, ஒரு பொறுமையாக இருக்கிறது, ஒரு பாசமாக இருக்கிறது, என்ன எல்லாரையும் ஒரு அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு விஷயங்கள், யாரிடமும் வந்து ஒரு பகையை காமிக்காத ஒரு எண்ணங்கள், இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த சந்திரனுடைய அடிப்படை குணங்கள். அது மட்டுமின்றி சந்திரனாலே நீர் கிரகம் என்று சொல்வார்கள். இப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த சந்திர பகவான் மிக அருமையாகவே இருந்தால் அவர்களுக்கு நீரால் லாபம் என்றும் சொல்லலாம். நீர் என்று பார்க்கும்பொழுது இந்த ரெஸ்டாரண்ட், ஹோட்டல்ஸ் மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதன் வழியாக நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு நிலை உண்டாகும். அதாவது பார்த்திங்கன்னா அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கும் சந்திர பகவான் வருகிறார். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் மிக அருமையாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு வெளிநாடு தொடர்புகள் எல்லாம் நடக்கும். அதாவது கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு நிலை உண்டாகும். சரிங்க, அதே மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் அப்படின்னாலும் சந்திரனைத்தான் குறிக்கும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா கடலில் வேலை செய்கிறாங்க இல்லையா, இப்போ ஃபிஷர்மேன்ஸ்லேருந்து இப்போ முத்து குளிக்கிறதுலேருந்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு படகு வியாபாரம் செய்பவர்களுக்கு முதற்கொண்டு சரி, அல்லது வந்து படகு சவாரி செய்பவர்களுக்கும் இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் இருந்தால்தான் அவ்வாறான விஷயங்கள்லாம் அவர்களுக்கு இனிதே நடக்கும். அதே மாதிரி சந்திரன் பலவீனப்பட்டால் சொல்கிறாங்க இல்லையா, நீரால் கண்டங்கள், அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சந்திரனால் ஏற்படக்கூடிய ஒரு நிலை தான். சரிங்க, சந்திரனால் வேற என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும் அப்படின் பொழுது நல்ல ஒரு விவசாயத்திற்கு எது தேவைங்க, நீர்ப்பாசனம் என்று சொல்வார்கள். அதற்கும் இந்த சந்திரனுடைய அருள் இருந்தால்தான் நல்ல ஒரு விவசாயம் அவர்களுக்கு நடக்கும். இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ ஒரு சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் மிக அருமையாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் விவசாயம் செய்யலாம், அதில் அவர்கள் லாபத்தையும் பெற முடியும். அதற்குத்தான் வந்து சொல்கிறோம், ஒவ்வொரு கிரகங்கள் எந்த எந்தெந்த துறையில் வந்து மிளிரக்கூடிய விஷயங்கள் என்பதை பார்க்கும் பொழுது அந்த கிரகம் நம்ம ஜாதகத்தில் மிக சிறப்பாக இருந்தால் அந்த வகையான துறைகள் நமக்கு மிக சப்போர்ட்டாகவே இருக்குங்க. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம பேசிட்டு வரோம். இன்னும் உங்கள் மக்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரிங்க, சந்திரனுடைய நட்சத்திரங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்குறச்ச ரோஹிணி, அதாவது ரிஷப ராசியில் இருப்பாங்க. நான்கு பாதமும் ரிஷப ராசியிலேயே இருப்பாங்க. அதனால் ரோஹிணி நட்சத்திரம். அடுத்தபடியாக அஸ்தம். அஸ்தம் என்பது கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள். அடுத்தபடியாக அதாவது திருவோணம். திருவோணம் எங்கே வருது? மகர ராசிக்காரங்களுக்கு வரும். அங்கே வந்து சந்திரனுடைய ஆதிக்கம். இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்களை பெற்றவர்களுக்கும் சந்திரனுடைய அதாவது குணநலங்கள் நிச்சயமாக இருக்கும். நல்ல ஒரு அரவணைப்பு, நல்லா பார்த்துக்கிறது, ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி என்று சொல்லுவாங்கள்ல, வீட்டிற்கு வந்தவர்களை ஒரு விருந்தோம்பல், தாயை போன்ற கவனிப்பதற்கெல்லாம் இந்த கடகராசி மற்றும் ரிஷபராசி மற்றும் நான் சொன்ன இந்த இதர நட்சத்திரங்கள், அதாவது ரோஹிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம், இந்த நட்சத்திரக்காரர்கள்லாம் நன்றாக அழகாக மற்றவர்களை கவனிப்பதில், வீட்டிற்கு வந்தவர்களை இன்முகத்துடன், அதாவது சந்திரனை போன்ற ஒரு முகத்துடன், ஒரு முக மலர்ச்சியுடன் கவனிப்பதில் அதற்கு இணை யாரும் இல்லை என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு சந்திரனுடைய தாக்கங்கள் இந்த நட்சத்திரங்களுக்கெல்லாம் உண்டுங்க. சரிங்க. சரி, நெக்ஸ்ட் நம்ம வந்து தொழில் ரீதியாகவும் பார்க்கும்பொழுது நீர் வியாபாரங்கள், அதே மாதிரி சொன்ன மாதிரி விவசாயம், மற்ற வந்து நீர் சம்மந்தப்பட்ட தொழில், இப்போ ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, உணவு சம்மந்தப்பட்டது. உணவுக்கு அதிபதியே சந்திரன் தாங்க. சந்திரன் தான் அரிசி இருக்கு இல்லையா. ஒருத்தனுக்கு வந்து சந்திர ஜாதகம், சந்திரன் வந்து மிக அருமையாக அவன் ஜாதகத்தில் அமைந்து விட்டால் அவனுக்கு உணவு பஞ்சப்பாடே கிடையாதுங்க. என்றுமே சாப்பாட்டிற்கு அவனுக்கு வழி உண்டு என்று சொல்வார்கள். நம்ம ஜா கைரேகையில் கூட கோதுமை ரேகை ரேகை இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த கட்டவரலில் பார்ப்போம். அது மாதிரி தாங்க இந்த சந்திரனுடைய அரிசி, அரிசிக்கு சொந்தக்காரரே இந்த சந்திர பகவான் தாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு கிரகம் நம்ம ஜாதகத்தில் இருந்தால்தான் உணவுக்கும் இதற்கெல்லாம் நீர் அன் அதை இன்றியமையாத சில விஷயங்கள், அம்மாவோட பாசங்கள் கிடைப்பதற்கும் இந்த சந்திரனுடைய அருள் மிக அவசியங்க. அது மட்டுமா, அதுவும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். இப்போ சனி பகவான் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டரை வருடம் ஒரு ராசி சக்கரத்தில் இருப்பார். குரு பகவான் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஒரு வருடம் தலா அவர் இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், அவரை வைத்து தான் நம்ம சொல்லுவோம்ல, சித்திரை வைகாசி இந்த மாதங்கள் வந்து சூரியனை அடிப்படையாக கொண்டு எந்தெந்த வீட்டில் சித்திரை மாதத்தில் சூரியன் வந்து மேஷ ராசியில விழும். இப்போ புரட்டாசியில் சூரிய பகவான் இருக்காங்க. அதனால தான் வந்து புரட்டாசி மாதம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சூரியன் அங்கே உள்ள நுழைவதால் அந்த மாதமே ஏற்படுகிறது. இப்படியெல்லாம் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு விஷயம் இருக்கும்போது சந்திர பகவான் வந்து அப்படிலாம் இருக்கிறதுலே ரொம்ப ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சல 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 சலன்னு ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சந்திர பகவான் தாங்க. அவர் தான் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் அவர் சுற்றி வருவார். ஆனால் இரு இப்போ ஒரு புராண கதைகள்லாம் சொல்லுவாங்க இல்லையா, சந்திரனை பற்றின சில விஷயங்கள் பேசும்போது அவருக்கு இருபத்தி ஏழு ஒய்ஃப்னுவாங்க. அந்த இருபத்தி ஏழு ஒய்ஃப் தான் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. சரிங்க, அதில் எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு என்னதான் இருந்தாலுமே இருபத்தி ஏழு ஒய்ஃபையுமே பிடிக்கணுன்றது கட்டாயம் இல்லைல்ல. அதில் யாராவது ரெண்டு பேர் மேலே தான் ரொம்ப அன்பாக இருப்பாங்கன்னும் போது முதல் தரமாக சந்திரனுக்கு பிடிச்ச நட்சத்திரம் என்று பார்க்கும் பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் என்றாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு ரோகிணிக்கும் சந்திரனுக்கும் அப்படி ஒரு இணைப்பு பிணைப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் அதான் கிருத்திகைங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரத்தையும் ரொம்ப அவருக்கு இரண்டாம் இரண்டாம் தரமாக விரும்பக்கூடிய ஒரு நட்சத்திரம். மற்ற இரு இருபத்தைந்து நட்சத்திரமும் போய் சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட அப்பா கிட்ட போய் முறையிடும் பொழுது என்னப்பா சந்திரனுக்கு என்ன எங்களெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, அந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களை மட்டும் மிகவும் அன்பு வைத்திருக்கிறார் என்று சொல்லுவாங்க. அதற்காகத்தான் வந்து அவங்க அப்பா தான் பிள்ளைய விட்டு ஓர வஞ்சனை பண்ணால் கோவம் வரும் இல்லையா எல்லா அப்பாவுக்கும். அந்த வகையிலே சந்திரனை வந்து சாபம் விடுகிறார் அந்த தந்தை. என்ன மாதிரியான சாபம்? உன்னுடைய அழகினால் தானே இப்போ இப்படி வந்து நீ ரொம்ப மா ரொம்ப திமிரோட இருக்க, ஒரு அகங்காரத்தோட இருக்க, உன்னை அடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சந்திரன் வந்து தேய்பிறை பதினைந்து நாட்களாகவும் வளர்பிறை பதினைந்து நாட்களாகவும் வந்திருக்குங்க. சரிங்க, இந்த சந்திரன் தேய்பிறையாக இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் அவர் குறைஞ்சிட்டே வருவார். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பொ பொதுவாகவே பார்ப்போம் இல்லையா, இந்த வளர்பிறை பொழுது அப்படியே ஸோ இந்த நிலா அப்படியே வளர்ந்து கொண்டே இருக்கும். தேய்பிறை என்பது குறைந்து கொண்டே இருக்கும். அது எப்பொழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது அமாவாசையிலிருந்து வரக்கூடிய நாட்கள், அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் வந்து பிரதமை, த்விதியை, திருதியை என்று நட்சத்திர திதிகள் வரும்பொழுது சந்திர பகவான் வளர்ந்து கொண்டே வருவார். பௌர்ணமியில் முழுதாக பிரகாசமாக அவர் இருப்பார். அப்படி ஒரு வெளிச்சமாக அவ்வளவு இது. இதற்குத்தான் இதுக்கு சொல்லுவாங்க சித்ரா பௌர்ணமி, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நிலாச்சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த சந்திரனை பார்க்கும்போது மனம் வந்து ரொம்ப குளிர்ந்து, யாராக இருந்தாலும் பாருங்களேன், அந்த ஒரு நிலாவை பார்க்கும்போது ஒரு தனி ஒரு மகிழ்ச்சி நமக்கு வந்து கிடைக்குங்க. ஏன்னா அந்த அதுதான் வந்து மனதை வந்து சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு கிரகம் என்று பார்த்தீங்கன்னா அது சந்திரனை குறிக்கும். இப்படி சந்திரனை பற்றி அவ்வளோ ஒரு விஷயங்கள் அப்படி ஒரு பேசிக்கிட்டே போகலாங்க. சந்திரன் வந்து இருந்தால் தான் மனசு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் காரகம் அந்த சந்திர பகவான். சரி, ஜாதகத்தில் சந்திரனுடைய வலிமை குறைந்திருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது சந்திரனார் அப்படின்னும் பொழுது கோவில் இருக்கு இல்லையா, நீங்கள் போயிட்டு கும்பகோணம் ப கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் போய் சந்திரன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் யார் யாருக்கெல்லாம் பலம் இல்லையோ அவர்கள் வந்து அங்கே பொங்கலிட்டு சுவாமியை வழிபட்டீர்கள் என்றால் நிச்சயமாக சந்திரனுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சந்திரன் சிவனுடைய தலையிலேயே ப இருப்பார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு சந்திரனுக்கு அவ்வளோ ஒரு மகிமையும் இருக்குது. ஸோ வந்து சந்திரனுடைய அருளை பெற வேண்டும் என்றால் நீங்கள் பார்வதி அம்மனையும் நீங்கள் வழிபடுவது நல்லது. பௌர்ணமி அன்று அதாவது சந்திர பகவானை வழிபட்டால் நிச்சயமாக சந்திரனுடைய பூரண அருளும் நமக்கு கிடைக்குங்க. இது மாதிரி இன்னொரு தலைப்பில் பேசலாம். நன்றி, வணக்கம்.